அப்பா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானேப்பா சமைக்க போறோம்.
ஆமால,
அப்பாவும் பொண்ணும் சமைக்க போறாங்களாம். சாப்பிட்ட தட்டு இது வரைக்கும் ரெண்டு பேரும் எடுத்து வச்சதில்ல, இதுல சமையல் வேற. எனிவேஸ், ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக்கு தான்.
அப்பாவும் தனியாக கலக்குவார், நானும் தனியாக கலக்குவேன். எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்தா சொல்லவா வேணும்?
நானும் இத்தனை வருஷமா சமைக்கிறேன், ஒரு துண்டு கூட போட்டுக்கிட்டது இல்ல. ஏப்ரான் என்ன, தலையில கேப் என்ன, ஒரே அலட்டல் தான்.
சமைக்கிறதுக்கு முன்னாடி பாத்திரங்கள்லாம் சுத்தமாக இருக்கணும்.
அதுக்கு முன்னாடி சமைக்கிறதுக்கு கத்தி கரண்டி எல்லாம் இருக்கணும். ஆமா, என்ன சமைக்கலாம்?
ஆமா, என்ன சமைக்கலாம்?
என்னது இது?
சமையல் புக். இதில் நிறைய ரெசிபி இருக்கு. இதை பார்த்தே நம்ம சூப்பராக சமைக்கலாம்.
அம்மா கிட்ட தானே எடுத்துன்னு வந்த.
ம், ஆமா.
உங்க அம்மா இதை பார்த்தா சமைக்கிறா? ஒழுங்காவா சமைக்கிறா? நாம யூடியூப்ல ரெசிபியை டைப் பண்ணி பார்த்து அதை வச்சு சமைக்கலாம். என்ன பண்ணலாம்? அப்புறம் குக்கிங் பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு ஐடியா கிடைச்சது.
பக்கத்து வீட்டில் என்ன சமைக்கிறாங்கன்னு பார்த்து சமைக்கிறது தான் நம்ம குக்கிங்கோட பெஸ்ட். ம் ம் பிரியாணி நம்மள அதை செஞ்சிருவோம்.
பிரியாணி.
சிக்கன் பிரியாணி,
ஆஹா, சிக்கனு ஹீட் அதிகமா, ரேட் அதிகமா.
மட்டனு. ஃப்ரிட்ஜில் எக் இருக்கும், எக் பிரியாணி சாப்பிடலாமா?
எக் பிரியாணியா?
ஐடியா இல்லாதவங்க, அதான் நான் போய் ஒரு ஐடியா கொடுத்துட்டு வந்தேன். ஃப்ரிட்ஜில் எக்லாம் இல்ல, மீல் மேக்கர் வேணா இருக்கு, வெஜ் பிரியாணி செய்யுங்க.
ஆ, வெஜ்ஜு தானே, செஞ்சிருவோம்.
வெஜ் பிரியாணி தானே, செஞ்சுருவோம். வெஜ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்:
வெஜ் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம்,
தக்காளி,
கரம் மசாலா.
மிளகா பொடி, அடுத்து சாம்பார் பொடி.
வெஜ் பிரியாணியில் ஏன்பா சாம்பார் பொடி?
ஏம்மா, சாம்பார் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
வெஜ்ஜு
அப்ப போடலாம்ல.
போடலாம் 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 போடலாம்.
சந்தோஷமா சொல்ல, போடலாம்.
அடுத்து லெமன் ரைஸ் பொடி.
வெஜ் பிரியாணியில் எதுக்கு லெமன் ரைஸ் பொடி?
சாரு, சாம்பார் பொடியெல்லாம் உள்ள போட்டீங்க.
நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் செஃப் ஆழியா.
ஓகே செஃப் ராஜா. அடுத்து காய்கறிகள்: பாவக்காய், கேரட்,
அடுத்து காய்கறிகள்: மாங்காய், பீன்ஸ்,
உருளைக்கிழங்கு.
முட்டைகோஸ்.
எனது வெஜ் பிரியாணியில முட்டைகோசா?
வெஜ் ஃப்ரைட் ரைஸ்ல போட்டா மட்டும் சாப்பிட்றீங்கல்ல, வெஜ் பிரியாணிலையும் போடுவோம், முறுக்கு முறுக்குன்னு இருக்கும்.
மஞ்ச பூசணிக்காய்.
பச்சை பூசணிக்காய்.
அப்பா, சோத்துல பூசணிக்காவை மறைக்க முடியாதுப்பா.
ஆமால, எப்படி நம்ம நல்லா சமைப்போம், நம்மளுக்கு சுத்தி போடுறதுக்கு கண்டிப்பா தேவைப்படும்.
ம்
எடுத்து வச்சிடலாமா?
ம் எடுத்து வச்சுப்போம்.
எஸ்.